செந்தில் முருகன் அவர்கள் திருத்துறைப்பூண்டி. அப்படியே கட்டை காட்டுங்க. அட உங்கள் பேர் சொல்லுங்கள்.
முருகேஷ்.
இவர் நம்ம சென்னையிலேருந்து வந்திருக்காரு. அட உள்ளார காட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஆறு கிலோ இருக்குது. இப்போ ஆறு கிலோ வந்து அஞ்சு கிலோ ஆக்குறோம் நம்ம. அட சொல்லுங்கள், அஞ்சு கிலோ ஆக்கிக்கலாமா?
ஆ ஆக்கிக்கலாங்க.
பாருங்க, உள்ளார வெளியில் எல்லாம் ஃபினிஷிங் பண்ணிட்டு அஞ்சு கிலோ ஆக்கி தரோம். செந்தில் முருகன் அவர்கள் திருத்துறைப்பூண்டி. உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
முருகேஷ்.
முருகேசு, திருத்துறைப்பூண்டி தானே? ஒரு சென்னையிலேருந்து வந்திருக்காங்க. இப்போ அடுத்தது அவங்க கட்டை சுத்தம் பண்ணணும். இதை இப்போ மேல் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு காமிக்கிறோம் உங்களுக்கு. திருத்துறைப்பூண்டி செந்தில் முருகன் அவர்கள் கட்டை. கட்டை உங்கள் கட்டை தான் ரெடி பண்ண போகிறோம். செந்தில் முருகன் அவர்கள் திருத்துறைப்பூண்டி கட்ட போகிறோங்க. மேலே அந்த இதை ரஃப்பாக எடுத்தாச்சு. இப்போ பாலிஷ் போட்டு காமிக்கிறோங்க. செந்தில் முருகன் அவர்கள் திருத்துறைப்பூண்டி. திருத்துறைப்பூண்டி முருகேஷ் செந்தில் முருகன் அவர்கள் பாருங்க. உங்கள் கட்டை தான் இப்போ மேலே இப்போ ரஃப்பாக எடுத்தாச்சு. இப்போ பாலிஷ் பண்ணி காமிக்கிறோம் உங்களுக்கு. முருகேஷ் அவர்கள் திருத்துறைப்பூண்டி ரெடி பண்ணிட்டு காமிக்கிறோம் உங்களுக்கு. முருகேசன் அவர்கள் திருத்துறைப்பூண்டி, செந்தில் முருகன் திருத்துறைப்பூண்டி. இப்போ ஒரு கட்டை தான் இப்போ ரெடி பண்ணியாச்சு. பாலிஷ் போட்டாச்சு. இப்போ வரோம் கட்டை. இப்போ அவங்ககிட்ட கொடுக்குறோம், பேசுவாங்க. முருகேசன் அவர்கள் திருத்துறைப்பூண்டி. செந்தில் முருகன் அவர்கள் திருத்துறைப்பூண்டி வந்தாரு. இப்போ கட்டையை சுத்தம் பண்ணியாச்சு. கடை உள்ளார கட்டைங்க ஃபுல் ஃபினிஷிங், மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. முருகேசன் திருத்துறைப்பூண்டி. இப்போ கட்டையை என்ன எப்படி இருக்குங்க கட்டை? சரி பண்ணுங்க.
நல்லா இருக்கு, சூப்பராக நல்லா ஆ.
நல்லா இருக்குங்களா? சரி, ஓகே. இப்போ உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. இப்போ அவங்க கிளம்புறாங்க. இப்போ அடுத்தது இந்த கட்டையை சுத்தம் பண்ணணும். அவங்க சென்னையிலேருந்து வந்திருக்காங்க. இப்போ இவங்க கட்டையை சுத்தம் பண்ணணும். இது வந்து யாழ்ப்பாணம் கட்டை.
திருத்துறைப்பூண்டி செந்தில் முருகன். அவங்க பேர் என்ன சொன்னீங்க? முருகேஷ். முருகேஷ். அது ரெண்டு கட்டையும் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. அவங்க எடுத்துன்னு கிளம்புறாங்க. ஐயா கட்டையை தான் இப்போ ஃபினிஷிங் பண்ண போகுது. வில்லிவாக்கத்துலேருந்து கோவிந்தன் அவர்கள் வந்தார். இந்த பாருங்க, இது யாழ்ப்பாணம் கட்டை. இப்போ உள் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. ஐயா தான் கோவிந்தன் அவர்கள். இப்போ ஒரு கட்டை தான் இப்போ நம்ம ரெடி பண்ணுறோம். இப்போ உள் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இப்போ மேலே ஃபினிஷிங் பண்ணிவிட்டு ஐயா கிட்ட கொடுக்குறோம், பேசுவார். இப்போ உள் வேலை ஃபுல் வேலை முடிந்து விட்டது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மேல் வேலைக்கு ஃபினிஷிங் பண்ண எடுத்துகிட்டு போகிறோம். வில்லிவாக்கம் கோவிந்தன் அவர்கள் தவில். வில்லிவாக்கம் கோவிந்தன் அவர்கள் கட்ட போகிறாங்க. மேல் ஃபினிஷிங் பண்ண போகிறோம். இது வந்து யாழ்ப்பாணம் கட்டாது, யாழ்ப்பாணம் ஸ்ரீலங்கா கட்டை. இப்போ மேல் ஃபினிஷிங் பண்ணோம். ஐயா தான் வில்லிவாக்கத்தில் கோவிந்தன் அவர்கள். இதை ரெடி பண்ணிட்டு காமிக்கிறாங்க. வில்லிவாக்கம் கோவிந்தன் அவர்கள் கட்ட போகிறோங்க. மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இப்போ பாலிஷ் போட்டு காமிக்கிறேன். யாழ்ப்பாணம் கட்டை. ஐயா தான் வில்லிவாக்கம் கோவிந்தன் அவர்கள். இப்போ ஒரு கட்டையை தான் நம்ம சரி பண்ணோம். இப்போ இதை பாலிஷ் போட்டு காமிக்கிறோம் உங்களுக்கு. வில்லிவாக்கம் கோவிந்தன் அவர்கள் தவில். அப்புறம் யாழ்ப்பாணம் கட்டை. ஐயா தான் கோவிந்தன் அவர்கள். கோவிந்தன் அவர்கள் வில்லிவாக்கம். அப்புறம் யாழ்ப்பாணம் கட்டை சரி பண்ணியாச்சு. இப்போ மேலே ஃபினிஷிங் பண்ணி பாலிஷ்லாம் போட்டாச்சு. எப்படி பாருங்கள், பல பழம் இருக்குது பாருங்கள். இப் இப்போ இதை வந்து இவர்கிட்ட கொடுக்க போகிறோம். ஐயா பேசுவார். இவர் தான் ஐயா கோவிந்தன் அவர்கள், வில்லிவாக்கம். வில்லிவாக்கம் கோவிந்தன் அவர்கள் கட்ட போகிறோங்க. ரெடி ஆகிட்டு யாழ்ப்பாணம் கட்டை. இதோட உள் ஃபினிஷிங்கு அந்த கட்டை கட்டை உள் ஃபினிஷிங் எல்லாம் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு இப்போ ஐயாட்ட எப்படிங்க இருக்கு ரெடி பண்ணுது?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்களா? அப்புறம் யாழ்ப்பாணம் கட்டை ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஐயா அதை எடுத்துகிட்டு கிளம்புறாங்க.